நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுங்களா? கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அப்படி சத்தம் போட்டு அழுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்குமே ஆனால் ஆண்டவர் அம்பை எய்து அந்த சத்ருவை விழப்பண்ணுவார், சடுதியிலே விழப்பண்ணுவார். உங்களுக்கு நேரிடுகின்ற துன்பத்திலிருந்து, நேர இருக்கின்ற துன்பத்திலிருந்து ஆண்டவர் உங்களை தப்புவிப்பார். நீங்கள் மகிழ்ந்து களி கூறுவீர்கள். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாம ஜெபிக்கும் பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமா ஜெபிப்போம். சில நேரங்கள்ல வார்த்தைகளையும் வாக்குதத்தங்களையும் சொல்லி ஜெபிப்போம். சில நேரங்கள்ல வார்த்தையே வராது, நாம வெறும் முணுமுணுத்து கொண்டே இருப்போம். ஏன்னா இருதயத்துல அவ்வளவு ஒரு அழுத்தம் இருக்கும், வார்த்தையே சொல்ல முடியாம முழங்கால நின்று ஏதோ அன்னாள் ஜெபித்ததை போல ஜெபித்து கொண்டிருப்போம். சில நேரங்கள்ல கண்ணீர் மாத்திரம்தான் வரும். முழங்கால் படியிட்டதுமே அப்படியே அழுது கொண்டே இருப்போம். கண்ணீரை துருத்தியிலே ஆண்டவர் வைத்து கொண்டிருப்பார். சில நேரங்கள்ல உரக்க சத்தமிட்டு ஜெபிப்போம், கர்த்தாவே என்னை விடுவியும் என்று சொல்லி, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி, இயேசு கிறிஸ்து எப்படி உரக்க சத்தமாய் ஜெபித்தாரோ அப்படி. ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், அப்படிப்பட்ட ஒரு விண்ணப்பத்தை தான் நாம் அறுபத்தி நான்காவது சங்கீதத்திலே பார்க்கின்றோம். பாருங்க, முதலாவது வசனத்திலே, தேவனே என் விண்ணப்பத்தில் என் சத்தத்தை கேட்டருளும், சத்ருவால் வரும் பயத்தை நீக்கி என் பிராணனை காத்தருளும். ஏன் சத்தம் போட்டு ஜெபிப்போனா, அந்த நேரத்துல என் பிராணன் போகக்கூடிய, என் உயிர் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் முணுமுணுத்துட்டு இருக்க மாட்டோம். போ கத்துவோம், என் தேவனே என்று சொல்லி, இயேசுவே என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி. அப்படிதான் பிரியமானவர்களே, சத்ருவினால் வரும் பயத்தை நீக்கி, ஒரு விதமான பயம் நம்மை சூழ்ந்து அழுத்தும் போது, அதுவும் திடீரென்று அந்த பயம் வரும் பிரியமானவர்களே. அப்ப கதறி சத்தம் போட்டு ஆண்டவரை கூப்பிடும் போது ஆண்டவர் நம்முடைய சத்தத்தை கேட்டருள்வார். ஏன் தெரியுமா பிரியமானவர்களே, அந்த இடத்திலே இந்த சத்ரு என்ன செய்யறான்னா, இரண்டாவது வசனம் பாருங்க, துன்மார்க்கர் செய்யும் ரகசிய ஆலோசனைக்கும் அக்கிரமக்காரருடைய கலக்கத்துக்கும் என்னை விலக்கி மறைத்தருளும். ரகசியமா ஆலோசனை பண்ணிட்டு இருப்பாங்க. அது மாத்திரமல்ல, அவர்கள் தங்கள் நாவை பட்டயத்தை போல் கூர்மையாக்கி, மூன்றாவது வசனத்துல. அப்ப கூர்மையாக்குனாங்கன்னா நாவினாலே அவங்க வார்த்தையினாலே நம்மை புண்படுத்தி நம்ம சாகடிப்பாங்க பிரியமானவர்களே. அப்போ ஆண்டவரே என்று சொல்லி கதறி அழும்பொழுது பிரியமானவர்களே, தேவன் உங்களுடைய சத்தத்தை கேட்பார். பிரியமானவர்களே, இதை கேட்டுட்டு இருக்கீங்க, நீங்க அப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்துக்குள்ள கடந்து சென்று கொண்டிருப்பீர்களே ஆனால், திடீரென்று ஒரு பிரச்சனை, உயிருக்கு ஆபத்து என்று சொல்லி நம்மை அழுத்துகின்ற ஒரு சூழ்நிலை இருக்குமே ஆனால், கதவை மூடிட்டு கத்துங்க, ஆண்டவரே என்று சொல்லி. அந்த ரங்கத்துல நீங்க பண்ணுகிற ஜபத்தை ஆண்டவர் கேட்டு வெளியரங்கமாய் உங்களுக்கு பலனளிப்பார். நான் பண்ணியிருக்கேன் பிரியமானவர்களே, சாட்சியாய் சொல்லுகிறேன். தேவனுடைய சமூகத்திலே சில நேரங்கள்ல கதறி அழுதிருக்கின்றேன், உரக்க சத்தத்தோடு அழுதிருக்கின்றேன். கர்த்தரின் சத்தத்தை கேட்டார், கர்த்தர் என்னை விடுவித்தார். என் ஆத்துமாவை நீ ஏன் கலங்குகிறாய் என்று சொல்லி எனக்குள்ள ஆண்டவர் தேற்றி இருக்கிறார். அப்போ தாவீது சொல்றாருல்ல, கர்த்தர் என் சத்தத்தை கேட்டார்னு. அப்படி உரக்க சத்தமா ஜெபிச்சு பாருங்க, நிச்சயமா கர்த்தர் கேட்டு எப்படி பலனளிப்பார் பாருங்க. ப- ஏழாவது வசனத்திலே, ஆனாலும் தேவன் அவர்கள் மேல் அம்புகளை எய்வார், சடுதியாய் அவர்கள் காயப்படுவார்கள், அவர்கள் தள்ளப்பட்டு கீழே விழும்படி அவர்கள் நாவுகளே அவர்களை கெடுக்கும், அவர்களை காண்கிற யாவரும் ஓடி போவார்கள். யாரு? சத்துரு. உங்களுக்கு எதிராய் வருகின்ற எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், உங்களுக்கு எதிராய் வருகின்ற எந்த ஒரு நபராக இருந்தாலும் தேவன் அவர்கள் மேல் அம்புகளை எய்வார். ஆண்டவர் அம்பு குறிப்பாத்தா மிஸ் ஆகுமா? அவர் அம்பு எய்வாரு, சடுதியாய் அவர்கள் காயப்படுவார்கள். டக்குன்னு நடக்கும் அவங்களுடைய காரியங்கள். இப்போ அவங்க உங்களை பார்த்து சிரிக்கலாம், இப்போ அந்த சூழ்நிலை உங்களை பார்த்து சிரிக்கலாம். ஆனா கர்த்தர் அம்பை எய்யும் போது அவர்கள் சடுதியிலே காயப்படுவார்கள், தள்ளப்பட்டு கீழே விழுந்து அவர்கள் நாவுகளே அவர்களை கெடுக்குமா. அவங்க சில வார்த்தைகளை வச்சு உங்ககிட்ட பேசினாங்கல்ல, அந்த வார்த்தையை அப்படியே திருப்பி விடுவார் ஆண்டவர். அவர்களை காண்கிற யாவரும் ஓடி போவார்கள். எல்லா மனுஷரும் பயந்து தேவனுடைய செயலை அறிந்து அவர் கிரியையை உணர்ந்து கொள்வார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுங்களா? கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அப்படி சத்தம் போட்டு அழுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்குமே ஆனால் ஆண்டவர் அம்பை எய்து அந்த சத்துருவை விழப்பண்ணுவார், சடுதியிலே விழப்பண்ணுவார். உங்களுக்கு நேரிடுகின்ற துன்பத்திலிருந்து, நேர இருக்கின்ற துன்பத்திலிருந்து ஆண்டவர் உங்களை தப்புவிப்பார். நீங்கள் மகிழ்ந்து களி கூறுவீர்கள். இந்த ஒரு சிந்தையோடு கூட நாம் கட தலைகளை தாழ்த்தி தேவனிடத்தில் அர்ப்பணிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான் என்று வேதம் சொல்லுகிற பிரகாரமாய் நாங்க உம்மை உமக்குள் மகிழ்ந்து உம்மை நம்பி எங்களுடைய சூழ்நிலைகளை சமர்ப்பிக்கிறோம். எங்களுக்கு எதிராக ஏயப்படுகின்ற எல்லா ஆண்டவரே சத்ருவின் சதி ஆலோசனையும் இயேசுவின் நாமத்திலே முறியடித்து என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறவர்கள் சூழ்நிலையை மாற்றி சடுதியிலே அவர்களை ஆண்டவரை விடுவித்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வெற்றி எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.